ஸ்ரீ குருப்யோ நமஹ. கோத்திரம், கோத்திரத்தை சார்ந்த ரிஷிகள், அதை பற்றி ரெண்டு விஷயம் யோசனை பண்ணுவோம். இந்த ரிஷின்னு ஒன்று நமக்கெல்லாம் இந்த சினிமா ட்ராமாவில் பார்த்து பார்த்து என்ன தோன்றதுன்னா, தாடி வச்சுண்டு கையில் ஒரு கமண்டலத்தை வச்சுண்டு ஒரு மரத்தடியில் தியானத்தில் தபஸில் இருப்பார் அப்படிங்கிறது எண்ணம் வரலாம். அப்படிதான் விஷுவலைஸ் பண்ணி வச்சிருக்கா. அது உண்மையா இல்லையாங்கிறது வேறு விஷயம், உண்மையாக இருக்கலாம். அவர்கள் என்ன வெறுமனே அந்த மாதிரி ரூபத்தை கொண்டவர்கள் மாத்திரமா அல்ல, மகா ஞானிகள், வேதத்தை கண்ணால கண்ட மந்திர திரஷ்டாக்களை வளரும். இந்த காலத்தில் லாங்குவேஜ்ல சொல்லப்போனா பெரிய ரிசர்ச் ஸ்காலர்ஸ்ன்னு சொல்லலாம். பல துறைகளில் வல்லுமை படைத்தவர். கடவுளிடம் பிரத்யட்சமாக நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம நேரடியாக பேசக்கூடிய வல்லமை படைத்தவர், சக்தி படைத்தவர்கள், ஆன்மீக பலம் கொண்டவர்கள், தபஸ்விகள், தவசீலர்கள். இந்த கோத்திர ரிஷிகளும், கோத்திரத்து ரிஷிகள் தவிர மற்ற ரிஷிகள் நிறைய பேர் இருக்கா. பிரம்மாவின் மானச புத்திரர்கள்னு ஒன்று, சப்த ரிஷிகள் தனியா நிறைய அடிக்கிண்டே போகலாம். இப்போ ரிஷிகள்ங்கிறது காமன் சொன்ன மாதிரி அவளுக்கெல்லாம் என்னன்னா சக்தி படைத்தவர்கள். தெய்வங்களோட சக்தி, அனுகிரக சக்தி அவர்கள் இருந்தாலும் அவர்கள் வந்து மானிடர்களுடன் கலந்து மனித சமுதாயத்துடன் கலந்து வாழ்ந்து வந்ததால் அவர்களை வந்து மனிதர்களாகவே பாவிப்பது உண்டு. ரிஷிகள் எல்லாரும் பிரம்மச்சாரிகளா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் கிரகஸ்தர்களும் இருந்திருக்கா. நிறைய பேர், அநேகமா நிறைய பேர் கிரகஸ்த ரிஷிகள் தான். கிரகஸ்தாசிரமத்தில் நுழைஞ்சி அதன்படி வாழ்ந்த மகனீயர்கள் தான் ரிஷிகள் எல்லாரும். சரி, இந்த கோத்திர ரிஷிகளுக்கு வருவோம். ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் 3 பேர் 5 பேர் ரிஷிகள் இருக்கா. ஸ்ரீவத்ச கோத்திரம்னா 5 ரிஷிகள், மற்ற கோத்திரத்துக்கெல்லாம் 3 பேர். ஏக கோத்திரம் இருக்க, ஏக ரிஷி இருக்கிற கோத்திரம் கூட இருக்கு. உதாரணத்துக்கு இப்போ காஷ்யப கோத்திரம் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். காஷ்யப்ப, அவசார, நைத்திரவ, திரியா ரிஷி அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா அந்த 3 ரிஷிகள் பேரு காசியப்பர், அவசார், நைத்தவர். அதே மாதிரிதான் ஸ்ரீவத்ச கோத்திரம் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ரீவத்ச கோத்திரத்துல வந்து 5 ரிஷிகள் வரா. எப்படி மற்ற கோத்திரத்துல கௌஷி மற்ற கோத்திரத்துல 3 பேர் வராலோ, ஸ்ரீவத்ச கோத்திரத்துல வந்து 5 ரிஷிகள். பார்கவ, ஷாவன, ஆப்ளவானவ, ஔரவ, ஜாமதக்னிய என்ற 5 ரிஷிகள். ரிஷிகள் பெயர்கள் மாறுபடலாம், ரிஷிகள் எண்ணிக்கைகள் மாறுபடலாம். ஆனால் அவர்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சக்தி வந்து ஒண்ணுதான். எல்லாரும் தெய்வீக பலம் கொண்டவர்கள், தவசீலர்கள், தபஸ்விகள்.
நம்ம அதுல வந்து பல பேர் சூத்திரக்கார ரிஷிகளும் இருக்கா. சப்த ரிஷிகள், பிரம்மாவின் மானசபுத்திர மாதிரி சூத்திரக்கார ரிஷிகள் தனி. சூத்திரக்கார ரிஷிகள் வந்து என்ன, அவாள் ரோல் என்ன, அவாள் தான் அமோகமான ரோல் அல்லவா? இந்த மனித சமுதாயம் வந்து மோட்ச சாம்ராஜ்யத்தை அடையணுங்கிற ஒரே குறிக்கோளோட நமக்கு கிரகிய சூத்திரத்தை கொடுத்தவர்கள் அவர்கள் எல்லாரும். சொல்லப்போனால் இங்கிலீஷில் சொல்லப்போனால் மேனுவல் கொடுத்தவா. கல்யாணம், கார்த்திகை, சீமந்தம், அந்த மாதிரி இந்த காரியங்கள்லாம் சம்ஸ்காரம், 40 சம்ஸ்காரம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய மேனுவல் கொடுத்தவா. அதான் சூத்திரக்கார ரிஷிகள். அதுவும் அந்த சூத்திர ரிஷிகள் எப்படி கொடுத்தா? தபஸ் பண்ணி. தபஸ் பண்ணி அப்படி சாதாரண தபஸ் இல்லை நண்பர்களே, பஞ்சாக்னி நடுவில் உட்கார்ந்து தபஸ் பண்ணான். பஞ்சாக்னினா எப்படி? எதிர்க்க ஒரு அக்னி, பின்னாடி ஒரு அக்னி, வலது பக்கம் ஒரு அக்னி, இடது பக்கம் ஒரு அக்னி, மேலே ஒரு அக்னி. மேலே அக்னி என்னது? சூரிய பகவான். 5 அக்னி, பஞ்சாக்னி நடுவில் உட்கார்ந்து தபஸ் பண்ணி நமக்காக நம்ம மோட்ச சாம்ராஜ்யத்தை அடையுங்கிற ஒரே குறிக்கோளோட நமக்கு சூத்திரங்களை மேனுவலை கொடுத்த மகர்ஷிகளை வரும். மொத்தத்தில் கோத்திர ரிஷிகள் உள்பட எல்லோரும் மகனீயர்கள் அல்லவா? நாம் வந்து அபிவாதியை சொல்லும் பொழுது இந்த கோத்திர ரிஷிகள் வந்து ஞாபகப்படுத்திக்கிற, உச்சரிக்கிற இல்லையா, ஸ்மரணம் பண்ற இல்லையா? ஏற்கனவே மாதிரி காஷ்யப கோத்திரனா காஷ்யப, ஆவசார, நைத்திரவன்னு சொல்லி அந்த 3 மகனியர்கள் பெரிய ரிஷிகளோட பேரை சொல்றோம் இல்லையா, அதுவே புண்ணியம் அல்லவா? அதனால அபிவாதியை சொல்லும்போது ரொம்ப ஜாக்கிரதையா சொல்லணும்னு சொல்லிருக்கு. ஒருவேளை அபிவாதியேன்னு ஒண்ணு இல்லைன்னா இந்த ரிஷிகள் பேரு சொல்றதுக்கு நமக்கு வாய்ப்பே இல்லாம போயிருக்குமே. கோத்திர ரிஷிகளுடைய மகிமையை நாம் உணரணும், நம்ம அடுத்த சந்ததியினருக்கும் எடுத்து செல்லணும் நண்பர்களே. கோத்திர ரிஷிகள் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இந்த சனாதன பூமியில, சனாதன தர்மத்தை ஆதாரமாக கொண்டுள்ள நம்ம பண்டைய பாரத பூமியில ஆதாரமான மகனீயர்கள் இவர்கள் எல்லாரும். எப்படி ராமர் வந்து அவருடைய லட்சியம் என்ன, ராமராஜ்யத்தை வந்து ஸ்தாபிக்கணும் ஸ்தாபிச்சார். கிருஷ்ணர் என்ன பண்ணார், அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டோம்னு சொல்லிட்டு அவதாரம் எடுத்தார். அதுலேயும் வெற்றி அடைந்தார் அல்லவா? அவர்கள் காலமாக இருக்கட்டும், முன்காலமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் காலமாக இருக்கட்டும், எல்லா காலங்களிலும் ரிஷிகள் வாழ்ந்துள்ளார்கள் அல்லவா? குறிப்பாக அந்த கோத்திர ரிஷிகளோட மகிமை இருக்கே, முதலில் நாம் உணர்வோம். அபிவாதி மாதிரி சொல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை வந்து பக்தியோடு அதை ஸ்மரணம் பண்ணுவோம். மெக்கானிக்கலாக ரொட்டேஷனாக இல்லாமல் அபிவாதியே அபசார அது சொல்லும்போது அந்த ரிஷிகளை அப்படியே ஸ்மரணம் பண்ணிப்போம் நம்ம.
சொல்லிட்டு சொல்லுவோம். அபிவாதியே காஷ்யப ஆபஸ்தார நைத்ருவ திரியா ரிஷியே பிரவரான்வித காஷ்யப கோத்திரகா. அப்புறம் சூத்திரம் வரும், அவரும் ஒரு ரிஷி தான். ஆபஸ்தம்ப சூத்திரகா யஜுஷாக்காத்தியாயி பேர் வரும். அகம் நாம் அஸ்மி போகன்னு முடியும். ஸோ இந்த கோத்திர ரிஷிகள் வரும்போது நாம் வந்து என்ன செய்யணும்? பக்தி பரவசத்தோட அவர்களை ஸ்மரணம் பண்ணுவோம். பக்தி பரவசத்தோட கோத்திர ரிஷிகளை ஸ்மரணம் பண்ணுவதே புண்ணிய பிரதானம் நண்பர்களே. எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பரமாத்மாவை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். யோ வேத நிஹிதம் குஹாயாம். நாராயண.